அறுபத்தஞ்சு வயசான பெரியவருக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, அவருக்கு வந்து தொடை உடஞ்சு போச்சுங்க. இது எப்படின்னா, பெரியவர் வந்து சைக்கிளில் போயிட்டு இருந்திருக்காருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துட்டாருங்க. கீழே விழுந்ததுல அவருக்கு வந்து தொடை உடஞ்சு போச்சுங்க. அவர் கீழே விழுந்த உடனே என்னால் எந்திரிச்சு நிற்க முடியல, காலை அசைக்க கூட முடியலன்னு சொன்னார். இதுக்கு காரணம் என்னன்னா, தொடையில் இருக்கிற எலும்பு உடஞ்சதுனால தான். ஆமாங்க. அதுக்கப்புறம் இவரால் நம்ம வைத்தியசாலைக்கு வர முடியல. அவங்க இடத்துக்கே வந்து நம்ம வைத்தியம் பார்க்க சொன்னாங்க. பெரியவருங்கிறனால நம்ம டைரெக்டாக அவங்க வீட்டுக்கு போயிட்டு நம்ம முத கட்டு போட்டுட்டோங்க கரெக்டாக எலும்பை பொருத்தி. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது கட்டுக்கு வரதா சொல்லிட்டு திரும்ப கிளம்பி வந்துட்டோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது கட்டுக்கு போயிருந்து போனதுக்கப்புறம் ரெண்டாவது கட்டு போட்டுட்டு திரும்ப அவர்கிட்ட பெயின் எப்படி இருக்குன்னு கேட்டோம். பெயின் சுத்தமாக இல்லைன்னு சொல்லிட்டாருங்க. சரின்ட்டு நம்ம மூணாவது கட்டுக்கு பார்க்கறதா சொல்லிட்டு வந்துட்டோம். மூணாவது கட்டுக்கு போய் செக் பண்ணி பார்த்ததுல சூப்பராக எலும்பு ஒட்டி இருந்ததுங்க மக்களே. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா, அவருக்கு வந்து நம்ம கடைசி கட்டு போட்டு நடக்க வச்சோம். நடக்க வச்சதுல பார்த்தீங்கன்னா ரொம்ப தடுமாறினாரு, ரொம்ப பயமாக இருக்குன்னு சொன்னார். ஒன்றும் கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு தைரியத்தை சொல்லி நல்லா நடக்க சொல்லிட்டு நம்ம வைத்தியசாலைக்கு நம்ம கிளம்பி வந்துட்டோங்க மக்களே. நம்மளால் எலும்புமுறிவு வைத்தியசாலை எப்பேற்பட்ட எலும்புமுறிவு இருந்தாலும் நம்ம மூணே மூணு கட்டில் மிக விரைவில் குணப்படுத்தலாம் மக்களே. மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மக்களே.